என் நண்பரே சத்தியகீர்த்தி ஹரிச்சந்திரன் என்ன நான் செய்வேனையோ என் அருமை மந்திரியே,
மந்திரியே.
என்ன மந்திரியாரே, காண வேண்டும் காண வேண்டும் என எனக்கு கண்கொள்ளா காட்சியாக என்னை காண மகனத்திற்கு ஓடோடி வந்தீர மந்திரியாரே. தாங்களை பிறந்த நாள் முதலாக அந்த மகனத்தில் எப்படி வாடுகிறேன் தெரியுமா? கூட்டை பிறந்த பறவையை போலே,
கூட்டை பிரிந்த பறவையை போலே,
கூட்டை பிரிந்த பறவையை போலே நிலையானதே நம் மனப்பாடிதே, நிலையானதே நம் மனப்பாடிதே. பாட்டு தான் பாடவா, பட்ட பாட்டு தான் பாடவா. மந்திரியார், கோட்டையில் பிறந்தாலும் கோபுரத்தில் வாழ்ந்தாலும் கோடி செம்மன் இருந்தாலும் கூட வருமா ஆட்டம் முடிந்த மேடையிலே.
ஆட்டம் முடிந்த மேடையிலே
சதிராட்டமா ஜனக்கூட்டமா,
சதிராட்டமா ஜனக்கூட்டமா.
ஜனக்கூட்டமா, பாட்டு தான் பாடவா, பட்ட பாட்டு தான் பாடவா. மந்திரியாரே, பார்த்தீர்களா? மரணத்தில் கண்டு கொண்டீர்களா?
மன்னா, விதி, விதியை வென்றவர்கள் உலகத்திலே யாருமே கிடையாது. அந்த விதியிலும் வித்திட்ட இறைவன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறான் தெரியுமா? கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது அவ்வை சொன்னது. கைகால் நல்லா இருக்கணும், குருடு கண்ணு தெரியணும், செவிடு காது கேட்கணும், பேடுங்கிறது ஊமை இல்லாம நல்லா பேச புரியும். அதுக்குத்தான் பேடுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப பேர்கள் தெரிய மாட்டேங்குது. ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் கேட்கறாங்க. பேடுன்னு என்னன்னு தெரியல. பொன்னமராவதி ஆறுமுகம் மையன் கண்ணன் சொல்லி கொடுத்தான் எனக்கு. அவன் படிச்சவன் இல்லையா? இந்த நாளும் இல்லாதவன் தான் நாடகக்காரன். இந்த நாளில் ஒண்ணு குறைஞ்சா கூட பிரதம மந்திரியா வரலாம், கலெக்டரா வரலாம், நாடகக்காரனா வரவே முடியாது. நாடகக்காரனா வர்றதுக்கு நாளும் நிறைஞ்சிருக்கணும். இந்த நாளையும் நமக்கு கொடுத்தது யாரு? நம்ம அப்பன் ஆத்தா இல்லையா? நான் சாகிற வரைக்கும் அப்பன் ஆத்தாள சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன்.
நான் சொல்ற கருத்தை நாடகக்காரங்க இது வரைக்கும் எதிர்ப்பு தெரிவிக்காம வரல. பத்து நாடகக்காரன் நினைச்சா நம்மளை வளர வைக்கலாம், மக்கள் நினைக்கிறத காட்டணும். பத்து நாடகக்காரன் நினைச்சா பெரிய தொழிலாளியை தூக்கி எறிஞ்சிடலாம், அவன் ஒண்ணும் இல்லாம ஓடையில போயிடுவேன். இந்த தாரக மந்திரத்தை தெரிஞ்சுக்கிட்டு பால்வாடி பைக்கையெல்லாம் தொழில் நடத்துங்க.
இல்லப்பா, சரிப்பா சரிப்பா.
அத்தங்கரை ஓரத்திலே அழகான ஜோடி கிளி காத்தாட வந்து போன கதையதனை கூறுதையா. நான் களைக்கட்டு எடுத்துக்கிட்டு பொட்டி எடுத்துக்கிட்டு புல்லு வெட்ட வந்த இடம் இந்த இடம். புல்லு வெட்டுறதுக்கு வந்திருக்கேன். ஆமா, இங்கெல்லாம் வந்து புல்லு வெட்டுவேன். சதாசிவன் தம்பி எங்கடா இருக்க, கொஞ்சம் கொட்டகைக்குள்ள வா, ஒரு முக்கியமான வேலை. அத்தங்கரை ஓரத்திலே அழகான ஜோடி கிளி, அத்தங்கரை ஓரத்திலே அழகான ஜோடி கிளி காத்தாட வந்து போன கதையதனை கூறுதையா. என் தங்கமே என் செல்வமே, ஆட்டூர் ராமநாதன் பெற்றெடுத்த அவதாரமே, நீ வாழ்ந்த கதையதனை கூறுதையா. நெஞ்சு பொறுக்குதில்லை நிலைதனை உணர்ந்து விட்டால், நெஞ்சு பொறுக்குதில்லை நிலைதனை உணர்ந்து விட்டால், வஞ்சகமே உருவான வாழ்க்கையை நினைக்கையிலே, வஞ்சகமே உருவான வாழ்க்கையை நினைக்கையிலே, கொஞ்சம் மொழி ரஞ்சிதமே குறை உனக்கு இல்லை ஐயா. கொஞ்சம் மொழி ரஞ்சிதமே குறை உனக்கு இல்லை ஐயா. தங்க மகன் வாழ்ந்த கதை தரணி சொல்லுதையா. தங்க மகன், இந்த தங்க மகன் ஆட்டூர் ராமநாதன் பெற்றெடுத்த தங்க மகன், தங்க மகன் தங்க மகன் வாழ்ந்த கதை தரணி சொல்லுதையா. அத்தங்கரை ஓரத்திலே அழகான ஜோடி கிளி காத்தாட வந்து போன கதையதனை கூறுதையா.
காலங்கள் உள்ளவரை கலைஞர்கள் யாருக்கும் இந்த காலங்கள் உள்ளவரை கலைஞர்கள் யாருக்கும் இந்த காலம் வர வேண்டாம் ஐயா, என்னை போல் கோலம் வர வேண்டாம் ஐயா. காமாட்சி அம்மா, என்னை போல யாருக்கும் இந்த நிலை வரவே கூடாது. காலம் வர வேண்டாம் ஐயா, என்னை போல் யாருக்கும் இந்த நிலை வேண்டாம் ஐயா. அம்மா, இந்த நிலை வேண்டாம் அம்மா.
அப்பா கைய பிடிச்சு நடந்தா திரு அழகாக மாறும். அவர் ஆசைப்பட்டு கொஞ்சம் போது மீச முடி கீறும். பார்க்கத்தாளு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு. பச்சைமலை போலத்தான் எங்க அப்பா சிரிப்பாரு. அப்பா.
அத்தங்கரை ஓரத்திலே அழகான ஜோடி கிளி காத்தாட வந்து போன கதையதனை கூறுதையா, நாம் வாழ்ந்த கதையதனை கூறுதையா, நாம் வாழ்ந்த கதையதனை கூறுதையா.